பாடம் பதினான்கு. சுயமாக சிந்தனை செய். பாடம் அறிமுகம். ஆண் சிங்கத்தின் செயலை பார்த்த ஆண் நரியின் செயலையும் விளைவையும் உணர்த்தும் பகுதி. வாழ்க்கை மதிப்பு. எந்த செயலையும் செய்யும் முன் சுயமாக சிந்தித்து செயல்பட வேண்டும். கங்கை நதி ஓரமாக ஒரு அடர்ந்த காடு இருந்தது. அந்த காட்டில் ஒரு ஆண் சிங்கமும் ஒரு பெண் சிங்கமும் வாழ்ந்து வந்தன. ஆண் சிங்கம் மிகவும் சோம்பேறி, எந்த வேலையும் செய்யாமல் இருக்கும். பெண் சிங்கம் கடின உழைப்பாளி. பெண் சிங்கம் விலங்குகளை வேட்டையாடி கொண்டு வந்து ஆண் சிங்கத்திற்கு கொடுக்கும். அந்த உணவை நன்றாக ருசித்து சாப்பிட்டு நிம்மதியாக ஆண் சிங்கம் வாழ்ந்து வந்தது. சிறிது காலம் கழித்து பெண் சிங்கம் இரண்டு குட்டிகளை ஈன்றது. பெண் சிங்கம் நாள் முழுவதும் தன் குட்டிகளை பாதுகாத்து வந்ததால் குட்டிகளை விட்டுவிட்டு வேட்டைக்கு செல்ல முடியவில்லை. ஒரு நாள் பெண் சிங்கம் ஆண் சிங்கத்தை பார்த்து கர்ஜித்து கூறியது, நீ ஏன் இப்படி இருக்கிறாய்? குட்டிகள் பசியுடன் இருக்கிறது. நீ நிம்மதியாக தூங்குகிறாய். நீ எல்லாம் ஒரு மகாராஜாவா? காட்டின் ராஜா என்று அழைக்கப்படும் உனக்கும் நரிக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? குள்ள நரியுடன் தன்னை ஒப்பிட்டு பேசியதை ஏற்க முடியாமல் ஆண் சிங்கம் வாயை மூடு என்றது. கோபத்தில் அதன் கண்கள் சிவந்து விட்டது. உடனே எழுந்து நின்று சத்தமாக கர்ஜனை செய்தது. பிறகு பெண் சிங்கத்திடம், என் கண்களை பார், சிவந்துள்ளதா? ஆம், அது சிவந்துள்ளது என்று பெண் சிங்கம் கூறியது. எனது வால் நீண்டுள்ளதா? ஆம், நீண்டுள்ளது என பெண் சிங்கம் கூறியது. அது அங்கும் இங்குமாக நகர்வது உனக்கு தெரிகிறதா என ஆண் சிங்கம் கேட்டது. ஆம், நகர்கிறது என பெண் சிங்கம் கூறியது. உடனே ஆண் சிங்கம் கர்ஜனை செய்து கொண்டே உள்ளே இருந்து வெளியே வந்தது. வெளியே வந்தவுடன் பசு ஒன்றை கண்டது. உடனே ஆண் சிங்கம் அதன் மீது பாய்ந்து வேட்டையாடியது.
பின் ஆண் சிங்கம் அதை எடுத்துக்கொண்டு தன் குகைக்கு சென்று பெண் சிங்கத்திடம் கொடுத்தது. உனக்கு எவ்வளவு வேண்டுமோ எடுத்து சாப்பிடு என்று கூறியது. அந்த குகையின் அருகில் ஒரு ஆண் நரி இருந்தது. ஆண் நரி ஆண் சிங்கத்தின் செயலை கவனித்துக் கொண்டே இருந்தது. அடுத்த நாள் ஆண் நரி மறைந்திருந்து ஆண் சிங்கம் வேட்டையாடுவதை கவனித்தது. ஆண் நரி வீடு திரும்பி வந்ததும் பெண் நரியிடம், நீ பார்த்தாயா, ஆண் சிங்கம் இப்போது வேட்டையாட செல்கிறது. பெண் சிங்கத்திற்கு பசுவை வேட்டையாடி கொண்டு வந்து கொடுத்தது. அதனால் நீ கவலைப்படாதே, உனக்கும் சேர்த்து நானே உணவு கொண்டு வருகிறேன் என்றது. ஆண் சிங்கம் செய்த செயல்களைப் போன்று ஆண் நரி இப்போது பெண் நரியிடம் செய்து காட்டியது. மிகுந்த கோபத்துடன் தனது கண்களை உருட்டியது. பிறகு, என் கண்கள் சிவந்து உள்ளதா என்று கேட்டது. ஆம் என்று பெண் நரி சொன்னது. என் வால்கள் நீண்டுள்ளதா என்று ஆண் நரி மீண்டும் கேட்டது. ஆம், அது நீண்டுள்ளது என்று பெண் நரி சிரித்துக்கொண்டே கூறியது. அது அங்குமிங்குமாக நகர்கிறதா என ஆண் நரி கோபமாக கேட்டது. ஆம், நகர்கிறது என்று பெண் நரி கூறியது. ஆண் நரி குதித்து குகையிலிருந்து வெளியே வந்தது. வரும் வழியில் அதுவும் ஒரு எருமையை பார்த்தது. ஆண் நரி எதை பற்றியும் யோசிக்காமல் அதன் மீது பாய்ந்தது. எருமை மிகுந்த கோபத்துடன் கொம்பை கொண்டு ஆண் நரியை முட்டியது. மிகுந்த அவமானத்துடன் ஆண் நரி குகைக்கு திரும்பியது. குகைக்கு வந்தவுடன் பெண் நரியை திட்டத் துவங்கியது. நீ பொய் சொன்னாயா? என் கண்கள் சிவக்கவும் இல்லை, எனது வால் நீட்டப்பட்டும் இல்லை. அதனால்தான் அந்த எருமை மாடு இப்படி என்னை முட்டிவிட்டது என்றது. பெண் நரி விரிவாக எடுத்து கூற தொடங்கியது. நீ ஆண் சிங்கம் இல்லை, அதனால் நீ எருமையை தாக்குவதற்கு பதிலாக ஒரு முயல் அல்லது மான் போன்ற உனக்கு ஏற்ற விலங்குகளை தேர்ந்தெடுத்து வேட்டையாடுவதே நல்லது.
வெற்றி என்பது மற்றவரின் செயலை பார்த்து அதை அப்படியே செய்வதிலிருந்து வருவது இல்லை. சுயமாக சிந்தித்து அறிவை சரியாக பயன்படுத்தினால் நிச்சயமாக வெற்றியடையலாம். ஆண் நரி மற்றவரின் செயலை பார்த்து அவ்வழியை தானும் பின்பற்றியதால் தான் காயமடைந்தது. புதிய தகவல். சிங்கம் ஒரு காட்டு விலங்கு. இது ஊன் உண்ணும் விலங்கு வகையை சேர்ந்தது. நரி ஒரு காட்டு விலங்கு. உருவில் ஓநாய்களை காட்டிலும் இவை சிறியதாக இருக்கும். உலகில் சுமார் இருபத்தி ஏழு நரி இனங்கள் உள்ளன. இது ஊன் உண்ணும் விலங்கு வகையை சேர்ந்தது.